அப்போல்லாம் அந்த காலத்தில் வந்து சாக்காடே வராதாம். நூற்றி பத்து வயசு நூற்றி இருபத்தஞ்சி வயசு வரைக்கும் சாக்காடு வராதாம். அதனால் வந்து மக்கள் தொகை வந்து அடிபட முடியாது, வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியாதுன்ட்டு உசுரோடு கொண்டு போய் இறக்கி விட்டாங்க. அவங்களெல்லாம் குண்டி அடித்து குண்டி அடிச்சு செத்தாங்க. இப்போ தான் சக்கரை நோவும் ப்ரெஷரும் எல்லாம் வந்து சீக்கிரம் சீக்கிரம் சாகுது. அது இப்போ நீங்கள் பார்த்து என்ன பண்ண போகிறீங்க? ஆ, அது நோண்டி இப்போ அது அவங்க உசுராக எலும்பை கூட பார்க்க முடியாது, எலும்பு கூட நம்மளுக்கு ஆப்படாது.
மத மதக்கா சாலில் வச்சு தான் உயிர் போகலன்ட்டு அப்படியே விளக்கு வச்சு தண்ணி வச்சு அவங்களுக்கு தேவைப்பட்டது என்னென்னவோ வச்சு அப்படியே மூடிடுவாங்க.
கொஞ்சம் பவுனு கவுனு வச்சுருக்காங்கன்னா நம்ம நோண்டி எடுத்துக்கிட்டு அரைப்படாத எடுத்து மல்ல வச்சுட்டு போகலாம். பவுனு இல்லை, அது சும்மா நோண்டி கஷ்டப்பட்டு அது என்ன பண்ணுறது?
ஆ தெரியும் தெரியும்.
ஒன்றுமே பிரயோசனம் கிடையாது நமக்கு.
அது பார்த்துட்டு தான் மத மதக்காரன் சேலைன்ட்டு.
உடம்ப தான் செடிச்சு போவோம். வயசானவங்களுக்கு மாத்திரம்தான்ப்பா, வயசானவங்க மாத்திரம்தான்.
வயசானவங்களுக்கு மட்டும்தான்.
நம்மளெல்லாமே கொண்டு வச்சு நம்ம வீடு எல்லாம் கொண்டு வச்சு என்ன பண்ணுறது? மக்கள் தொகை என்னமா வளரும்.
வயசானவங்களுக்கு மட்டும்.
உலகம் முழுவதும் பரந்து வாழும் எம் தாய் தமிழ் உறவுகளுக்கு தோழாவின் வணக்கம். நாம் இன்று வந்திருப்பது அரியலூர் மாவட்டம் senthurai க்கு அடுத்துள்ள துளார் என்கின்ற கிராமம். இரண்டாம் குலோத்துங்கனுடைய காலத்தில் புதைக்கப்பட்ட முதுமக்கள் தாழிகள் இருப்பதாக நமது சேனலுக்கு தகவல் வந்தது. அதை ஆய்வு செய்ய வேண்டும், அதை பதிவு செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த பகுதிக்கு நாம் வந்திருக்கிறோம். இது ஒரு பெரும் காடாக இருக்கிறது. பக்கத்திலே ஒரு சாலை, அதனொட்டி ஒரு பெரும் காடாக புதர்கள் மண்டிய ஒரு காடாக இருக்கிறது. இந்த இடத்தில் இந்த ஊர் பகுதி மக்களை நாம் சென்று சந்திக்கவில்லை. எனவே நாமே தேடி பார்க்கலாம் என்ற விருப்பத்தோடு தோழர்கள் தேடிட்டு இருக்கிறாங்க. அது தேடக்கூடிய அந்த சூழலை உங்கள் முன்னாடி பதிவு செய்கிறதுக்கும், அந்த ஆவல் எப்படி குறையாமல் நாம் வந்து தேடிட்டு இருக்கிறோமோ அதை மாதிரி அந்த ஆவலை உங்களுக்கும் கடத்த வேண்டும் என்ற அந்த விருப்பத்தையும் பதிவு செய்து இப்போ தேடிட்டு தேடிட்டு இருக்கிற தோழர்களை நீங்கள் பார்க்கலாம். இப்போது தோழர் தோழர் இந்த பக்கம் வாங்க. இந்த பானை ஓடுல கிடச்சிச்சு பாருங்க. இதுதான் அந்த ஓடு நினைக்கிறேன். பழைய பானை ஓடு தான். உள்ளார அந்த கீரல்லாம் இருக்குது. இந்த பாருங்க, இந்த சின்ன சின்ன கீரல்கள் இருக்குது.
இங்க ஒரு சில ஓடுகள்லாம்
இதுதான் வந்து முதுமக்கள் தாழியினுடைய எச்சங்கள் நினைக்கிறேன். இது நமக்கு கிடைச்சிது.
அங்க கொஞ்சம் ஓடுகள் இருக்கு பாருங்க.
நம்ம தேடி வந்ததனுடைய பலன் கிடைச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். ஓ, அங்கே கொஞ்சம் இருக்குங்களா? பரவாயில்லையே. இது பாருங்க, இது கொஞ்சம் நல்லா இருக்குது. இதெல்லாம் கூட இந்த செம்மண் ஓடுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, சிவப்பு ஓடுகள் சொல்லுவாங்க பாருங்க. சிவப்பு பானை, கருப்பு பானைன்னு வரலாற்றை படிக்கிறோம்ல, இது சிவப்பு பானையாக இருக்குது. இதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட பிற்காலத்தினுடைய காலமாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்குள்ளே கண்டுபிடிக்க செய்யப்பட்ட பானைகளாக இருக்கலாம். இது வந்து muthumakkal thazhi அப்படின்னு சொல்கிறாங்க. மதமதக்கா பானைன்னு சொல்கிறாங்க. இப்போ இங்கே ஒன்று இருக்குது. இது பாருங்கள், இந்த ஊரில் கீரெல்லாம் இருக்குது பாருங்கள். இது எழுத்துக்களாக இருக்கலாம் ஒரு கட்டத்தில், நமக்கு தெரியல. ஆய்வாளர்கள்ட்ட கொடுத்தா தான் தெரியும். இது தமிழக அரசு இது தெளிவாக ஆய்வு செஞ்சால் இன்னும் நமக்கு நிறைய வரலாற்று சான்றுகள் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ராஜா, இந்த பானை ஓடு கிடைச்சிருக்குல்ல, பானை வடிவமாக புதை வடிவமாக வேறு எங்கேயாவது இருக்குதானு தேடுங்க. நல்லா தேடுற மாதிரி கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
தேடி தானே பார்த்துட்டு இருக்கேன்.
பார்க்குறோம், நாங்களும் தேடிட்டு தான் இருக்கோம். பார்க்குறோம், கண்ணு கட்டி சொல்கிறோம் நாங்கள்.
தேடு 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 தேடுவோம் தேடுவோம். இந்த ஆர்வம் குறையாமலே தேடுறது தான் நல்லது. பெரிய பெரிய பாறைகள் கிடைக்கு பாருங்க.
இல்லை, பானையெல்லாம் வந்து மழையில் மழை பெஞ்சு மண்ணு கரைஞ்சல மறைஞ்சிருக்கும் போல இருக்கு. ஒன்றும் மேலோட்டமாக தெரியல.
பத்தாண்டுகள் ஆயிடுச்சுன்றாங்களே ஆய்வு செஞ்சு. பத்தாண்டுகளுக்கு பிறகு வந்து நம்ம வந்து இன்னொரு ஆய்வு செய்கிற மாதிரி தான் இது வேலை. தமிழர்களுடைய வரலாறு
எல்லாமே வந்து மழை பெஞ்சு மண்ணு கரைஞ்சதுனால ம மண் வந்து மூடி இருக்கும் போல அந்த பானைகளெல்லாம். எதுவுமே தெரியல கண்ணுக்கு. அப்போல்லாம் வந்து இது புதராக இருந்திருக்காது. அந்த பானையை புதைக்கக்கூடிய இடமா தான் இருந்திருக்கும். ஆனால் இப்போ
அப்படி அந்த அந்த பக்கமாக தேடி பார்க்கலாங்களா?
இந்த பக்கம் பார்த்தாச்சு ஃபுல்லாகவே.
வாங்க, அப்படி பெரிய நிறைய ஊர் கிடந்துச்சுல, அந்த பக்கம் பார்ப்போம் வாங்க.
இந்த ஆமாம், அங்கே தான் பார்க்கலாம்.
அதுதான் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன்.
இந்த ஓடுகள் சிதறி கரைச்சல் நிறைய அங்கே பார்க்கலாம் வாங்க.
இந்த பக்கமே பாருங்க, இந்த பக்கமே பாருங்க. இந்த பக்கத்தில் எங்கே இருக்கா பாருங்க. இது வாய்க்கா மாதிரி இருக்குல்ல, இதில் பாருங்க. இங்கே என்ன இருக்கிறது கூட வாய்ப்பு இருக்குது.
நிறைய
வா, இதுவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? இருக்கு, பேர்த்து பார்ப்போம். பானை உடனே இருக்குதுன்னு இல்லையே, பாறை.
அது பாறை.
நம்ம பானைன்னு வச்சா பாறையாக இருக்குது. வேற எங்கே இருக்கா பார்த்துட்டே வரலாம்.
என்ன தேடுறீங்க?
ராஜா, இந்த ஓடு இங்கே தான் கிடைக்குது இல்லையா?
அண்ணா. ஆமாண்ணா.
இப்போ இந்த பகுதியில் தான் இருக்கிறதுக்கு பானை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது பார்த்தோம்னா இது பாறையாக இருக்குது, பானை இல்லை கடைசியில். இப்படி இப்படி பார்ப்போம், இப்படி பார்த்துட்டே வருவோம் வாங்க, அப்படி தேடி பார்ப்போம்.
தேடி பார்க்கலாண்ணே. ஆ.
நீங்கள் பார்த்தீங்களாண்ணா? ஏதாவது வாய்ப்பு இருக்குதா?
தோழர் இங்கே ஒரு ஓடு இருக்குது தோழர். இங்கே வாங்க, இங்கே ஒரு பானை வந்து புதைந்த நிலையில் இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ ஓஹோ பாருங்க.
பாருங்க, பாதி உடைந்தும் பாதி உடையாமலும் இருக்குது.
ஆமாம், இது பெரிய இது தாங்க நம்ம தேடுறது.
பாதி உடைந்தும் பாதி உடையாமலும் இருக்குது.
ஆமாம் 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 ஆமாம், இதுதான் நம்ம தேடுறது. இது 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 வந்து இதுதான் வந்து சா மத மதக்கா சாலுன்னு சொல்கிறது, மக்கள் சொல்கிறது மத மதக்கா சாலுன்னு சொல்லுவாங்க. இது தாழி.
இந்த மண்ணை தோணுன்னா தெரியுங்க.
ம் தே தோண்டிடுவோம். அந்த அந்த புதை படிவம் இது, அந்த பானை இருந்ததனுடைய படிவம் இது.
ஏன் தெரியுது பாருங்க, அப்படியே அந்த பானையோட ஓடு தெரியுது பாருங்க.
இது கிட்டத்தட்ட வந்து ஒரு ரெண்டு ரெண்டரை அடி உயரத்தோட பானை இதில் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது.
இந்த பாருங்க, அந்த பானையோட ஓடு, உடைந்த பானையோட ரோடு.
இது muthumakkal thazhi தான் இது. இது கருப்பு சிவப்பு ஓடுகளால் இருக்குது இது.
தோண்டுனவங்க இதை மட்டும் விட்டுட்டு போயிட்டாங்க.
இதை பாருங்க ஓடு, அந்த பானை ஓடுகள்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அந்த அந்த பானையினுடைய வடிவம் தான் இதுவும். அடுத்து வேறு வேறு ஏதாவது இங்கே ஏதாவது இருக்கா பார்ப்போங்களா?
இதோ இந்த பானையோட ஓடுகள், உடைந்த ஓடுகள் இதெல்லாம். இதை பாருங்க,
வேறு எங்கே ப படிவம் இருக்கா பார்ப்போங்களா?
இந்த இருக்கு பாருங்க, பானை இருக்குது. இது இது தோணா தெரியும், பானை இருக்குது.
ஆமாம். ம் ஆமாம், பானை தான்.
இது ஃபுல்லாக இது ஃபுல்லாக பானை தான். இந்த பாருங்க,
இங்கே இந்த இவ்வளோ பெருசு பெரிய விட்டமாக இருக்குங்களா இது? ஒரு ஒரு ஒன்றரை அடி ரெண்டு அடிக்கு மேலே இருக்கும் போட்டுருக்குங்களே. இந்த அளவு பார்த்தீங்கன்னா வடிவம் தான்.
இது வந்து அந்த பானையோட சுற்றளவு. இது அப்படியே
இங்கே இப்படி வந்து இப்படி வருது.
ஆமாம், இந்த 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 ரவுண்டில் வருது.
அந்த ஆமாம், அந்த வட்டத்தில் வருது.
கிட்டத்தட்ட ஒரு இரண்டரை அடி
ஆமாம், ரெண்டு ரெண்டரை அடி விட்டம் கொண்டதாக இருக்குது.
அந்த அளவுக்கு வருது விட்டம் கொண்டது.
ஆமாம்,
இதே இருக்குது பாருங்க பானை. அந்த பானையோட ஓடுது மேலே இருக்கு பாருங்க.
இந்த அதான் அந்த வடிவம் வந்துருச்சு. இது வரைக்கும் வருது பாருங்க.
இப்போ இந்த பக்கம்லாம் இந்த பக்கம்லாம் உடஞ்சிடுச்சு.
ஆமாம் ஆமாம், நம்ம தேடுனா கிடைக்கும்.
இதில் மட்டும் மேலே அந்த கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது.
பாறைங்கிறது தோண்டினோம்னா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு நினைக்கிறேன். வேற எங்கேயாவது இருக்கா பார்ப்போம் பாருங்க.
இதான் ஒன்று இருக்குது பாருங்க.
இது பாருங்க, இதுதாங்க நமக்கு இந்த வடிவத்தோடய இருக்குது பாருங்க.
இது நல்லா இது நல்லா வடிவம் வடிவத்தோடு இருக்குது.
இது பாருங்க, இது அப்படியே இந்த வடிவத்தோடய இருக்குது. இது வந்து ஒரு பானை தான். இந்த பானையுடைய முழுமையான வடிவம் இது.
இதுதான் அந்த வடிவம். ஆமாம்,
இது மேல் பகுதி மட்டும் நமக்கு இருக்குது, இன்னும் அல்ப அடிப்பகுதி கிடைக்கல.
மேல் பகுதி இருக்குது. பானை எவ்வளோ கனமாக இருக்குது பாருங்க.
ஆமாம்
இரண்டு அடுக்கு இருக்குது பாருங்க பானை. இது ஒரு அடுக்கு, இது ஒரு அடுக்கு.
ஆமாம் ஆமாம். இது muthumakkal தாழியினுடைய இது ஆதிச்சநல்லூர் கொடுமணல் இந்த மாதிரி பகுதியில் கிடைச்சிது. ஆனால் நம்ம பகுதியில் கிடைக்கிறதுக்கான பெரிய ஒரு வரலாற்று தான் இதெல்லாம். இந்த வரலாறுலாம் நமக்கு வந்து சொல்லி சொல்லித்தரப்படாமலே இருக்குது. இது கருப்பு சிவப்பு ஓடுகளால் இருக்குது பார்த்திங்கன்னா. இதனுடைய காலம் வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள்னு ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. ஆனால் நமக்கு இது குறித்த பார்வை இல்லாததுனால நமக்கு தெரியல. வரலாற்று பெருமிதமும் வரலாற்று நோக்கில் ஆய்வும் செய்யாதனுடைய விளைவு இதெல்லாம் பாதுகாக்கப்படாமலே கிடக்குது.
நம்ம தேடி வந்தது கண்டடைஞ்சிட்டோம். நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க ஆர்கிமிட்டிஸ் வந்து தண்ணிக்குள்ளே மூழ்கி தத்துவத்தை கண்டுபிடிக்கும் போது யுரேகா யுரேகான்னு கத்துனாருன்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி வந்து ஒரு கத்தணும் துள்ளணுன்ற ஒரு சூழலை வந்து நமக்குள்ளே ஒரு பெரிய ஒரு பெருமிதத்தை உருவாக்கியிருக்குது. அந்த muthumakkal thazhi தேடி நம்ம வந்தது, அந்த தாழியினுடைய அந்த படிவத்தை பார்த்துட்டோம், அந்த வடிவத்தை பார்த்துட்டோம். இது நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி. அரியலூர் மாவட்டத்தில் வந்து ஒரு வரலாற்று தொட்டில் அப்படின்றதுக்கு ஆதிச்சநல்லூர் போல் கீழடி போல் ஆய்வு செய்தால் அரியலூரும் கொண்டாடப்பட வேண்டிய தமிழர்களுடைய அந்த வரலாற்றை தன்னகத்தே புதைத்திருக்கக்கூடிய ஒரு பூமியாக இது இருக்குது. இந்த பகுதியில் வந்து நம்ம யாரையும் பார்க்கல. இங்கே வந்து ஆடு மேய்ச்சிருக்கக்கூடிய அம்மாக்களை கொஞ்சம் பேர் இந்த ஆடு மேய்ச்சிட்ருக்குறாங்க.
கவர்மெண்ட்டில் வந்து இப்போ எட்டு வருஷம் எட்டு வருஷம் ஒம்பது வருஷம் ஆகும் வந்தாங்க. வந்து ஆஃபீஸர் வந்து கம்பி வேலியை போட்டு அதில் அவர் அச்சு அடையாளமாக வச்சுருந்து போய் போயிருந்தாங்க. எங்கெல்லாம் போய் அதில் கையை வைக்கக்கூடாது போகக்கூடாதுன்னு. நோண்டி பார்த்தாக்கா அதில் தோண்டி தான் இருந்தது. தோண்டி ஆ சின்ன சின்ன களையம் சின்ன சின்ன களையம் இருந்துச்சு.
தோண்டினா சின்ன சின்ன கலைங்க
அதில் ஓடு இந்த இது நம்ம வழிகுட்டி கூட ஓடு எடுக்கிறோமா அந்த மாதிரி ஓடு இருந்தது. அதெல்லாம் பார்த்துட்டு போனாங்க. திரும்ப நாங்கள் மண் வெட்டினோமா நூறு நாள் வேலையில் அதில் வந்து அப்படியே தொட்டி தொட்டியாக தொட்டி தொட்டியாக அகலம் அகலமாக இருந்துச்சு. நாங்கள் அதை இடிச்சுப்புட்டு தான் நோண்டணும். நிறையா இருந்துச்சு.
நிறைய, இப்படி ஒரு நூறு கணக்கான இருக்கும்.
ஆ நூறு கணக்கில் இருக்கும் இருந்தது. நிறையா இருந்தது. இப்போ இதுலேயும் நிறையா இருக்குது இன்னும். இதில் வெட்டினோம்னா ஆ இப்போ இந்த சைடில் வெட்டினீங்கன்னாக்கா நிறையா இருக்கும். அப்படி அப்படியே திரு அப்போல்லாம் அந்த காலத்தில் வந்து சாக்காடை வராதான். நூற்றி பத்து வயசு நூற்றி இருபத்தஞ்சி வயசு வரைக்கும் சாக்காடு வராதான். அதனால் வந்து மக்கள் தொகை வந்து அடிபட முடியாது, வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியாதுன்ட்டு உசுரோடு கொண்டு போய் இறக்கி விட்டாங்க. இதில் பானையில் வச்சு இறக்கி விட்டாங்க.
பானையில் வச்சு
அவங்களெல்லாம் குண்டி அடித்து குண்டி அடிச்சு செத்தாங்க. இப்போ தான் சக்கரை நோவும் ப்ரெஷரும் எல்லாம் வந்து சீக்கிரம் சீக்கிரம் சாகுது. ஆஸ்பத்திரி போய் போய் அதை பற்றிலாம் ஒன்றுமே பிரச்சனை இல்லை. அது இப்போ நீங்கள் பார்த்து என்ன பண்ண போகிறீங்க? ஆ அது நோண்டி இப்போ அது அவங்கள உசுராக எலும்போட பார்க்க முடியாது. எலும்பு கூட நம்மளுக்கு காப்பாடாது.
மத மதகா சாலில் வச்சு தான் உயிர் போகலன்ட்டு அப்படியே விளக்கு வச்சு தண்ணி வச்சு அவங்களுக்கு தேவைப்பட்டது என்னென்னவோ வச்சு அப்படியே மூடிடுவாங்களாம்.
இது வந்து வயசானவங்களுக்கு மட்டும் தானா? இல்ல
வயசானவங்க மட்டும்தான்ப்பா, வயசானவங்க மட்டும்தான்.
வயசானவங்களுக்கு மட்டும்தான்.
வேற யாராவது
நம்மளெல்லாமே கொண்டு வச்சு நம்ம வீடு பிள்ளைகள்லாம் கொண்டு வச்சு என்ன பண்ணுறது?
ஆ.
வயசானவங்களுக்கு மட்டும்.
மக்கள் தொகை என்னமோ வளரும், மக்கள் தொகை வளராது.
இல்ல, இப்ப இளமையில இருக்கிறவங்க செத்து போயிட்டாலும் அது மாரி வைப்பாங்களா?
ம்
இல்ல வயசானவங்க எரிச்சு கொட்டிடுவாங்க.
அதெல்லாம் எரிச்சு கொட்டுவாங்க.
இளமையில் இருக்கிறவங்களுக்கு தான் சாவே வரலையாம்ப்பா.
ம்.
ஆ சாவே வரலையாம்
இளமையிலேருந்து சாக்காடே வரல. அது என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது.
ம், ம்.
அப்போதைக்கு, சாவே கிடையாதான்.
துளார் கிராமம்ன்றது ஒரு பழைய கிராமமாக இருக்குது. அரியலூர் மாவட்டத்திலேருந்து ஒரு பழைய நகரமாக இருக்குது. இது வந்து ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி மூணுக்கும் ஆயிரத்தி நூற்றி ஐம்பதுக்கும் இடையில ஆட்சி செஞ்ச இரண்டாம் குலோத்துங்கன் காலத்தில் இருந்த ஒரு ஊராக இது இருக்குதுன்னு நினைக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த சாலை இந்த சாலைக்கு அடுத்த வரக்கூடிய ஒரு பெரிய இடுகாடு, பரந்த இடுகாடாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது ஒரு எட்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு muthumakkal தாழியாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த முதுமக்கள் தாழி குறித்து மக்கள்கிட்ட வந்து மதமதக்கா paanai, ஈமப்பானை அல்லது ஈமத்தாழி அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு பேரில் சொல்லியிருக்கிறாங்க. இது ரெண்டாயிரத்தி மூணு அது ரெண்டாயிரத்தி ஆறு கடையில் இருந்த அரியலூர் மாவட்டத்தினுடைய மாவட்ட ஆட்சியராக இருந்த அனு ஜார்ஜ் அப்படின்ற ஒரு அம்மா வந்து இந்த ஆய்வு செஞ்சுருக்கிறாங்க. அவங்க தான் இந்த பகுதியில் கிடைச்ச இந்த முதுமக்கள் தாழியை குறித்து ஒரு வரலாற்று மாவட்ட அளவில் ஒரு வரலாற்று ஆய்வு செஞ்சு கிடைத்த முழுமையாக கிடைத்த மூன்று நான்கு பானைகளை அரியலூர் அருங்காட்சியகத்தில் வச்சுருக்கிறதாகவும், மீது சிதிலமடைந்து கிடைத்த இந்த பானைகளை வந்து இந்த மக்கள் அதனுடைய வலிமை தெரியாமல், அந்த வரலாற்று சூழல் தெரியாமல் அவர்களேயாகவே நூறு நாள் வேலை செய்யும் பொழுது, விளையாடும் பொழுது, ஓடும் பொழுது அந்த பானைகளை உடைச்சிருக்கிறாங்க. அது யதார்த்தமாக நடந்திருக்குது. அதுக்குள்ளாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பகுதியில் மக்கள் சொல்லும் பொழுது அதுக்குள்ளே வந்து ஒரு மண்ணால் செய்யப்பட்ட அகல் விளக்கலாக இருந்தது அப்படி சொல்கிறாங்க. இப்போ இதெல்லாம் வந்து ஒரு வரலாற்று சின்னங்களை உள்ளடக்கிய இந்த துளார் கிராமம் வந்து சோழர்கள் காலத்தில் வந்து ஒரு புகழ்பெற்ற ஊராக இருந்திருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இன்னும் ஆய்வு செய்தால் வரலாற்று த தமிழக வரலாறு குறித்து இன்று பெருமையாக பேசிக் கொண்டிருக்கக்கூடிய இரும்பை கண்டுபிடித்ததை ஒரு வரலாற்று ஆவணமாக பதிவு செய்த தமிழகத்துடைய முதலமைச்சர் ஐயா உதயநிதி ஸ்டாலினும் அவருடைய தந்தையாராக இருக்கக்கூடிய ஐயா கருணாநிதி ஸ்டாலின் அவர்களும் இந்த பகுதியை ஆய்வு செய்வதற்கு ஒரு வரலாற்றுத்துறைக்கு உத்தரவிட்டு ஒரு கீழடியை போல, ஒரு ஆதிச்சநல்லூரை போல, ஒரு கொடுமணலை போல இந்த துளார் பகுதியை ஆய்வு செய்து இங்கே இருக்கக்கூடிய இந்த வரலாற்று சின்னங்களை கண்டெடுத்து இதனுடைய வரலாறுகளையும் பதிவு செய்து தமிழகத்திற்கு தமிழனுடைய வரலாற்றை மேலும் செழுமையடை செய்ய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையையும் THOZHA MEDIAவின் சார்பாக முன்வைத்து நாம் வரலாற்று தடயங்களை தேடிக்கொண்டே இருப்போம், வரலாறுகளை பதிவு செய்வோம். அதற்காகவே நாம் பயணத்தை தொடர்வோம். THOZHA MEDIA பார்வையாளருக்கு நன்றி, வணக்கம். muthumakkal thazhi என்பது மக்களால் பல்வேறு சொற்களில் பேசப்படுகிறது. மதமதக்கா சால், ஈமத்தாழி, ஈம paanai, இப்படி பல்வேறு சொற்களால் அந்த paanai குறிப்பிடப்படுகிறது. இது வந்து அரை அடி உயரத்திலிருந்து ஏழு அடி உயரம் வரை செய்யப்படுவது. இறந்தவர்களை புதைப்பதற்கென்று ஒரு paanai, உயிரோடு இருப்பவர்களை குடத்திலிட்டு அவர்களுக்கு தேவையான உணவு பதார்த்தங்களை வைத்து விளக்கேற்றி வைத்து அப்படியே புதைப்பது ஒரு வழக்கம். இந்த பானைகள் இரண்டு வகையாக செய்யப்படுகிறது. ஒன்று வாய் அகன்ற நிலையில் ஒரு பா ஒரு பானையும், வாய் குறுகலான ஒரு பானையும் செய்யப்படுகிறது. இது பல பழம்பெரும் தமிழ்நாட்டில் பழங்காலத்தில் இது நடைமுறையில் இருந்திருக்கிறது. குலோத்துங்க சோழன் ஆட்சி காலத்தில்தான் இந்த paanai ஓடுகள், இந்த பானைகள் இங்கு விதைக்கப்பட்டிருக்கும் என்று கருதுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஈமத்தாழி என்பது குழந்தைகளை, இறந்த குழந்தைகளை புதைப்பதற்காக ஒரு பானையும் செய்யப்பட்டிருக்கிறது என்று வரலாற்றில் நாம் அறிகிறோம். அப்படி செய்யக்கூடிய பானைகளுக்கு தொட்டில் பானை அல்லது தொட்டில் தாழி என்கின்ற பெயர் இருக்கிறது என்று நாம் அறியப்படுகிறோம். அதற்கு இன்னும் கூடுதலாக நாம் ஆய்வை பார்த்தால் இந்த முதுமக்கள் தாழி ஆசிவகத்தினுடைய குறியீடாக வெண்கழி பிறப்பு வெண்கழி பிறப்பு என்கின்ற சொல்லக்கூடிய அந்த இறுதி நிலையை கடந்தவர்கள் ஒரு பானை செய்து அந்த பானைக்குள்ளாக அவர்கள் தன் இறுதி காலத்தை தவக்கோலத்தில் கழித்திருக்கிறார்கள் என்ற ஒரு செய்தியையும் ஐயா ஆசிவத்தினுடைய ஆய்வாளராக இருக்கக்கூடிய பேராசிரியர் கா நெடுஞ்செழியன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். இப்படி அந்த பானை குறித்த பழைய செய்திகளையும் நாம் பதிவு செய்ய வேண்டிய கடப்பாடும் கடமையும் தோழா மீடியாவுக்கு இருக்கிறது என்ற அடிப்படையில் THOZHA MEDIA பதிவு செய்திருக்கிறது. மேலும் இதுபோன்ற வரலாற்று சின்னங்களை, அந்த சிதைக்கப்பட்ட தமிழனுடைய வரலாற்று ஆவணங்களை தோண்டி எடுப்பதற்கு THOZHA MEDIA அணியமாக இருக்கிறது என்ற செய்தியை உங்களிடத்தில் சொல்லி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.